பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆணி வேராக இருந்து இந்த இயக்கத்தை இந்த வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவில் வளர்த்து அசைக்க முடியாத ஒரு சக்தியாக உருவாக்கி எதிரிகளால் படுகொலை செய்யப்பட்ட அமரர் தியாகச்சுடர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதுபெரும் தலைவர் ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுடைய பதினொன்னாவது நினைவு நாள். இந்த நினைவு நாள் அஞ்சலியில் புஷ்பாஞ்சலி செலுத்துவதற்காக வருகை புரிந்து அஞ்சலி செலுத்திய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் பெருந்தகை ராம சீனிவாசன் அவர்களுக்கும், சுற்றுப்புற சூழல் மாநிலத்தினுடைய தலைவர், அந்த பிரிவினுடைய மாநில தலைவர் ஆர் பி கோபிநாத் அவர்களுக்கும், மாவட்டத்தினுடைய தலைவர்கள் சுதீர் முருகன், சத்தியமூர்த்தி, சண்முகசுந்தரம், சண்முகநாதன், ஆண்டுதோறும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தொடர்ந்து ஆடிட்டர் ரமேஷ் அவருடைய லட்சியங்களையும் கொள்கைகளையும் நம்முடைய வட்டாரத்து மக்களுக்கு மட்டுமல்ல நம்முடைய இயக்கத்திற்கும் எடுத்து வைத்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் சுரேஷ் பாபு அவர்களுக்கும், பொதுச் செயலாளர்கள், துணைத் தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த பெரியவர்கள், அவருடைய வாரிசு பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் என்னுடைய பெருமைக்குரிய புஷ்பாஞ்சலியும் நம்முடைய ஆடிட்டர் அவர்களுக்கு தெரிவித்து, ஆடிட்டர் அவர்களுடைய நினைவை போற்றுகிற வகையில் நம்முடைய மாநில தலைவர் கடந்த மூன்றாண்டு காலமாக வந்தார். இந்த இந்த முறை வருவதற்கில்லை. இருந்தாலும் இன்றைக்கு அவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலே, எக்ஸ்தலத்திலே நம்முடைய ஆடிட்டர் அவர்களுக்கு அவர் ஒரு அற்புதமான அஞ்சலியை செலுத்தியிருக்கிறார். அதை உங்களிடமே நான் வாசித்து அடுத்து பேராசிரியர் பெருந்தகை புஷ்பாஞ்சலி செலுத்துகிற வகையிலே அவர் நினைவஞ்சலி நிகழ்ச்சியிலே அவர் ஒரு நீண்ட சொற்பொழிவை ஆற்றுவார். நம்முடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் தன்னுடைய எக்ஸ்தலத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். அற்புதமான களப்பணியாளரும் மிகச்சிறந்த பேச்சாளருமாக திகழ்ந்த தியாகச்சுடர் இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடி முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் அமரர் ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட தினம் இன்று. இப்பொழுதுதான் வெளிப்படையாக யாரால் படுகொலை செய்யப்பட்டார் என்று அடையாளம் காட்டப்படுகிற அளவிற்கு நம்முடைய மாநில தலைவர் நேரடியாக இன்றைக்கு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார். ஆக தேச பணிகளுக்காக தன்னையே அர்ப்பணித்தவர், நாட்டின் வளர்ச்சிக்கும் கட்சியின் வளர்ச்சிக்கும் கடினமாக உழைத்தவர், கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தவர் அமரர் ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள். அவருடைய கடின உழைப்பு நிச்சயம் வீண் போகாது. தேசத்திற்காக தனது உயிரையே தியாகம் செய்த அவரது நினைவுகளை போற்றி வணங்குகிறோம் என்று நம்முடைய மாநில தலைவர் நாட்டுக்கு செய்தியாக தந்திருக்கிறார். அந்த செய்தியை என்னுடைய செய்தியாகவும் தந்து என்னுடைய அஞ்சலியை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த மூணு பேர் கொடுத்துரு.
அடுத்தபடியாக.